தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாசத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்றாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று அமாவாசை, கேதார லக்ஷ்மி விரதம். ஏன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லக்ஷ்மி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் ஏழு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் பதிமூணு சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் பதினைந்து பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் பதினாறு கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் முப்பது கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்துல மாதம் முழுவதும் குரு சாதகமா இருக்க போறாரு. ஏன்னா வக்கரகதியில இருக்காரு. அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. மாதம் முற்பகுதியில தனுசு ராசிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில இருந்ததுனால இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனா சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டுல, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல குரு இருக்காரு, குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாரா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். விருச்சிக ராசி. அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்துல ஆறாம் தேதி வரைக்கும், ஆறாம் தேதி இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிரனால நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்துல உங்க வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக தொழில் துறையினருக்கு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதினாறுக்கு மேல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணி வரை, அதன் பிறகு முப்பதாம் தேதி. இந்த நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும் சுபமான நாட்களாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் பதினெட்டு காலை விடியற்காலை நாலு மணி முப்பத்தோரு நிமிடம் முதல் நவம்பர் இருபது காலை எட்டு மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல நீங்க என்ன ஜாகிரதையா இருக்கணும்னா, சுக்கிரனின் பார்வையில சந்திரன் வராரு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, யார்கிட்ட பேசினாலும் சரி இனிமையா பேசுவீங்க. ஆனா அதுல விகல்பம் இல்லாம பேசினாலும் சரி, குதர்க்கமா பேசினாலும் சரி, உங்களுக்கோ எதிரில் இருக்கிறவங்களுக்கோ மனபாதிப்பு ஏற்படாத வகையில பேசுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல தான் உங்களுக்கு கௌரவம் இருக்கு, உங்களுக்கு மரியாதை இருக்கு, உங்களுடைய குடும்ப வருமானம் இருக்கு. எச்சரிக்கையோட பேசுறது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தை பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல நீங்க என்ன பேசினாலும் கேட்டுப்பாங்க. ஆனா எதிரிகள் அதை வைத்து தேவையில்லாம பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. கவனமா இருந்துக்கோங்க. இந்த ராசியில விருச்சிக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு தசமஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு வெளியூர் தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு மன விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை உங்களுடைய வேலை சம்பந்தமாக தொடர்பில் இருக்கும் நபர்களோ வெளிநாட்டிலேருந்து வராங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து அவங்க கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா அது உங்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பதினாறுக்கு மேலே அவர்களுக்கு நீங்கள் மனசஞ்சலத்தை ஏற்படுத்துவீர்கள். பதினாறு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, பதினாறுக்கு மேலே அவங்களுக்கு கஷ்டப்படுத்துவீங்க. அவங்கள உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி புதிய குடும்பம் அமைவதற்கு உண்டான புதிய குடும்பம் அறிமுகத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக குடும்பத்தில் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக பண பற்றாக்குறையினால் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆறாம் தேதியிலிருந்து வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நண்பர்கள் பார்ட்னர்ஸ் மூலமாக வருமானம் ஏற்படும். கணவன் மனைவியின் மூலமாகவும் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் தினமும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது. அதே சமயம் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பண்ணணும். என்னன்னா வாராகி வழிபாடு செய்யணும். எதுக்காக வாராகி வழிபாடுனா, அந்த காலத்தில் வாராகி அம்மனை போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அரசர்கள் வழிபட்டு சென்றார்கள். எருமையை வந்து பலி கொடுப்பாங்க சில அரசர்கள்லாம். தஞ்சை ராஜராஜ சோழன் நிறைய பண்ணியிருக்காரு. அங்கே வந்து அஷ்ட வாராகியே இருக்குது. தஞ்சாவூரில் நிறைய இடத்துல, எட்டு இடத்துல இருக்குது. அந்த வாராகியை வழிபட்டு வாருங்கள். வாராகிக்கு உண்டான மந்திரத்தை வழிபட்டு வாருங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாராகியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களின் அவர்களின் செயல்பாடுகளை முறியடிக்கக்கூடிய தைரியத்தையும் மனோபலத்தையும் அந்த வாராகி அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து சிக்கல்களுக்கு தீர்வுகளை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து மனசுல அமைதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவாள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.